ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். பரிசுத்த வேதாகமம் இவ்வாறாக கூறுகிறது. 112வது சங்கீதம் முதலாவது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் பாக்கியவான்? கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன்தான் பாக்கியவான். ஹல்லேலூயா. இதிலே இரண்டு தலைப்புகளை கொண்டு சற்று நேரம் நாம் தியானிக்கப் போகின்றோம். ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம். மற்றொன்று, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல். ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஹல்லேலூயா. யோசேப்பு நாட்களிலே நாம் பார்ப்போம் என்றால், வாலிப நாட்களிலே கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்ததினாலே தன்னை பரிசுத்தவானாக தேவன் என்னை காண்கின்றான் என்ற ஒரு உணர்வு அவனுக்குள் இருந்தபோது தன்னை பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள தேவன் அவனுக்கு உதவி செய்தார். ஆதியாகமம் 39வது அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், ஆதியாகமம் 39வது அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். யோசேப்பு தனியாக இருக்கும்போது எகிப்தில் இருக்கின்ற போத்திபாருடைய மனைவி பார்ப்போம் என்றால் தன்னுடைய ஆசைக்கு இணங்கி வா, நாம் பாவம் செய்வோம் என்று கூப்பிடும் பொழுது அவன் இப்படிப்பட்ட பொல்லாங்குக்கும் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி தேவனுக்கு உண்மையாயிருந்து ஓடிப்போனான். நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்கள் நாம் எப்படி வாழ்கின்றோம், நம்முடைய வாழ்க்கை நம்முடைய ஜீவியம் எப்படி போகின்றது? கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் இருக்கிறதா? பெற்றோருக்கு கீழ்ப்படுகின்ற வாழ்க்கை இருக்கிறதா? உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படுகின்ற வாழ்க்கை இருக்கிறதா? உங்கள் சொந்த மனைவிகளுக்கு கீழ்ப்படுகின்ற வாழ்க்கை இருக்கிறதா? பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகின்ற வாழ்க்கை இருக்கின்றதா? சற்று சிந்தித்து பார்ப்போம். வேதம் நம்மளுக்கு அழகாக எடுத்து உரைக்கிறது. இப்படிப்பட்ட பொல்லாங்கு, பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? இன்றைய நாட்களிலே நாம் பார்ப்போம் என்றால், மொபைல் ஃபோன், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இப்படிப்பட்ட சில சமூக வலைதளங்களிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதா? தேவனுக்கு பிரியமான காரியத்தை நாம் செய்கின்றோமா? வாட்ஸ்அப்பிலே துணிகரமான காரியங்கள், சேட்டிங், வீடியோ கால், சில கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். கர்த்தருக்கு பயம் இருக்கிறதா? சற்று சிந்திப்போம். தெய்வம் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்புவிப்போம். அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், அருவருப்பான காரியங்களை விட்டு தெய்வத்திற்கு நாம் அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் நம்மை, யோசேப்பை எப்படி தேவன் உயர்த்தி வைத்தாரோ, தரிசனத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து தேவன் யோசேப்பை எப்படி உயர்த்தினாரோ அதே போலவே தேவன் உங்களையும் உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நல்லவராகவே இருக்கிறார். நாம் கர்த்தருக்கு முதலாவது பயப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இரண்டாவது நாம் பார்ப்போம் என்றால் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் கட்டளை என்றால் என்ன? கற்பனை என்றால் என்ன? கர்த்தருடைய வேதமே நம்மளுக்கு கட்டளை. கர்த்தருடைய பரிசுத்த வேதமே நம்மளுக்கு கற்பனை. கர்த்தருடைய வேதம் நம்மளுக்கு என்ன கூறுகிறது? அனுதினமும் நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும். வேதம் வாசிக்கும் பொழுது தெய்வம் நம்மோடு இடைப்படுவார். தெய்வம் நம்மோடு பேசுவார். அந்த கட்டளைகளுக்கு, அவர் பேசின வார்த்தைகளுக்கு, அவர் கொடுத்த கற்பனைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். உதாரணத்திற்கு பார்ப்போம் என்றால் யாத்திராகமம் 20வது அதிகாரம் 1 to 17 வரை நாம் பார்ப்போம் என்றால், மோசேக்கு தேவன் கொடுத்த 10 கட்டளைகளை நாம் பார்ப்போம் என்றால், இந்த 10 கட்டளை, என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், யாதொரு விக்கிரகங்கையாயிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்று 10 கட்டளைகளை நாம் கடைபிடிக்கிறோமா? கீழ்ப்படுகின்றோமா? அதற்கும் பிரதான ஒரு கட்டளை இருக்கிறது. நீ உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசிக்க வேண்டும். நீ உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசிக்க வேண்டும். சொந்த சரீரத்தை நாம் எப்படி நேசிக்கின்றோம், அதே போலவே உன்னுடைய சகோதரனை, சொந்த பந்தங்களை, மற்ற நபர்களை நாம் அன்பு கூற வேண்டும். அன்பு கூறும் பொழுது தெய்வம் நம்மோடு இருக்கின்றார். தெய்வம் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கின்றார். தகப்பனும் தாயையும் கனம் பண்ண வேண்டும். பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் நாம் ஆசாரிக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்கக்கூடாது. யாதொரு விக்கிரகங்கையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். விபச்சாரம், களவு, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி, பிறனுக்குள்ளே யாதொன்றும் இச்சையாதிருப்பாயாக என்று தேவன் கொடுத்த இந்த கட்டளைகளை நாம் கீழ்ப்படிவோம். பிறரிடம் நாம் அன்பு கூறுவோம். பிறரிடத்திலே நாம் அன்பு கூற வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது நாம் பார்த்தோம் கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம். இரண்டாவது நாம் பார்த்து கொண்டு இருப்பது அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிதல். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த இரண்டு தலைப்புகளிலே, இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் கீழ்ப்படிந்து, கர்த்தருக்கு பயந்து அவர் கொடுத்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வேதத்தை வாசித்து கற்பனைகளை நாம் கைக்கொள்ளும் பொழுது, அவருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது நாம் பாக்கியவான்களாக இருக்கின்றோம். நாம் பாக்கியவதிகளாக இருக்கின்றோம். நாம் யார்? நீங்கள் சொல்லணும், நான் கிறிஸ்துவுக்குள் பாக்கியவான், நான் கிறிஸ்துவுக்குள் பாக்கியவதி என்று நாம் முறையிடும் பொழுது தெய்வம் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.